வணக்கம். ஒருத்தரையும் உள்ளே விடக்கூடாது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டரால் அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் மத்திய அரசு.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன ஆர்டர் போட்டார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் திடீரென திமுகவின் முக்கிய அமைச்சரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமான periyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
i ஆனால்
ஆனால் மத்திய பாஜக அரசுதான் திமுக மீது களங்கம் ஏற்படுத்துவதற்காகவும் திமுகவின் தேர்தல் பணிகளில் சுணக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுக தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
திமுக
இந்த நிலையில்தான் நேற்று காலையே அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு என்று தெரிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளோடு திடீர் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர் ஒன்று மத்திய அரசு மற்றும் அமலாக்கத்துறையினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் அமலாக்கத்துறையினர் அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் அவரது மகன் மகள் வீடுகளிலும் சோதனையில் ஈடுபட்டனர்.
அது
மட்டுமல்லாது சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதியிலும் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் நேற்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள i periyasamy அவர்களது அலுவலக அறை பூட்டப்பட்டது.
மேலும்
மேலும் சென்னை தலைமைச் செயலக வாயிலில் தமிழக போலீசார் குவிக்கப்பட்டு தீவிர சோதனையில் ஈடுபட்டனர்.
அப்போது
அப்போது தலைமைச் செயலகத்திற்கு வரும் அனைத்து வாகனங்களும் தீவிர சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டன.
அது
அதேபோல் பொதுமக்களையும் அங்குலம் அங்குலமாக தீவிரமாக சோதனை செய்தனர்.
மேலும்
மேலும் ஒருவேளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தலைமைச் செயலகத்திற்கு சோதனைக்காக வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்தி தீவிர சோதனை செய்ய வேண்டும் என்றும் அதே அனுமதி கிடைத்த பிறகே அமலாக்கத்துறையினரை உள்ளே விட வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆர்டர் போட்டதாக கூறப்படுகிறது.
எனது
அந்த வகையில்தான் தமிழக போலீசார் நேற்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் தீவிர சோதனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
அந்த அதாவது
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற போது எதிர்பார்க்காத வகையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள செந்தில் பாலாஜி அவர்களது அறையிலும் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர்.
யாரும் இது
அப்போதே பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்ட நிலையில் போல் தலைமைச் செயலகத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொள்ளக்கூடும் என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளையும் சோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழக போலீசார் தலைமைச் செயலகம் முன்பு இந்த திடீர் சோதனையை மேற்கொண்டனர்.
முன்பு போல் வழக்கமாக
வழக்கமாக தலைமைச் செயலகம் வாயில் முன்பு குறைந்த அளவிலேயே போலீசார் சாதாரண சோதனையை மேற்கொண்டு வருவர்.
ஆனால்
ஆனால் நேற்றைய தினம் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு தலைமைச் செயலக வாயிலில் தீவிர சோதனை நடைபெற்றது பரபரப்பை ஏற்படுத்தியது.
நேற்றைய தினம்
தினம் அமைச்சர் i periyasamy அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் அனுமதி இல்லாமல் யாரையும் தலைமைச் செயலகத்திற்குள் உள்ளே விடக்கூடாது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆர்டர் போட்டதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
என்னுடைய